செய்யறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும், இந்த சிட்டுக்குருவி நமக்கு வீட்டுக்கு வந்ததுன்னா நமக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்க போகும் அப்படிங்கிறத பற்றியும் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீட்டுக்குள்ளே அணில், சிட்டுக்குருவி, புறா போன்ற பறவைகள் போன்ற விலங்குகள் இருந்தது அப்படின்னா தெய்வ சக்தி அதிகரிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா நமக்கு எல்லோருமே சொல்லியிருக்கிறாங்க. இந்த உயிரினங்களுக்கு தெய்வ சக்தி அறியும் ஆற்றல் உள்ளது அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக சொல்ல போனோம்னா புதிதாக குடி போகிற வீட்டுக்கு, வாடகை வீட்டுக்கு, சொந்த வீட்டுக்கு தெய்வ சக்தி கொண்டு ஒரு ஜீவராசி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜீவராசியை நீங்கள் துரத்த வேண்டாம். மனிதர்களை காட்டிலும் பறவைகளுக்கு ஜீவசக்தியானது அதிகமாக கடவுளோட அனுகிரகத்தை, கடவுளோட ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய ஒரு சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே ஒரு வீட்டுக்குள்ளே பறந்து வந்த பறவையோட அடையாளமும் ஆழமாக கடந்த காலத்தோட வேரூன்றி சொல்லும். நம்மளோட தலைமுறை தலைமுறையாகவும் வேரூன்றி இருக்கும். ஒரு பறவையோட வீட்டுக்குள்ளே எதிர்பாராத வருகை வரும்போது